வணக்கம் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், என்ன நல்லா இருக்கீங்களா? டீ காஃபி சாப்பிட்டீங்களா? Right, okay. இன்றைக்கி வெள்ளிக்கிழமை, நாளைலேருந்து பொங்கல் செலிப்ரேஷன் ஸ்டார்ட் ஆகிடும். எங்களுடைய பையன் க கம்பெனியில் வந்து நேற்று வந்து வேறு லெவலில் செலிப்ரேஷன் கொண்டாடலாம்னு சொன்னான். ஃபஸ்ட் கிளாஸாக போனாலும் ஹாப்பி ஹாப்பியாக இருக்குன்னா. நம்மளுக்கு ஒரு ஆஃபீஸில் போயிட்டு அந்த மாதிரி ஒரு செலிப்ரேஷன் கொண்டாடினது கிடையாது. நம்ம எக்ஸ்போர்ட்டில் தானே ஒர்க் பண்ணோம், அவ்வளோலாம் பெருசாக இருக்காது. லீவ் வந்தாலும் சந்தோஷம். அந்த எக்ஸ்போர்ட் மூடி கிட்டத்தட்ட நாலு வருஷம் கிட்ட ஆயிடுச்சு. பாவம், இந்த கொரோனா டைமில் வந்து எங்கள் கம்பெனி எட்நூறு பேர் வேலை செஞ்சாங்க. கொரோனா டைமில் க்ளோஸ் பண்ணாங்க கம்பெனியை. மறுபடியும் திறப்பாங்கன்னு பார்த்தா ஓனருக்கு கை கால் விழுந்து கம்பெனியை க்ளோஸ் பண்ணிட்டாங்க. எட்நூறு பேர் எல்லாம் போச்சு. அப்போ தான் நான் வந்து இந்த டிக்டாக் பண்ண ஆரம்பித்தேன். அதுலேருந்து யூடியூப் வந்தேன். யூடியூப்லேருந்து உங்ககிட்ட பேசிகிட்டு இருக்கேன். எங்கள் ஒய்ஃப் வேலைக்கு போயிருந்தாங்க. இப்போ பேரன் பிறந்து எங்கள் ஒய்ஃபும் போகிறதில்ல. ஒரு வீட்டில் வந்து சென்னையில் வந்து ஹஸ்பண்டும் ஒய்ஃபும் வேலைக்கு போனால் தான் அந்த ஃபேமிலி கொஞ்சம் நல்லா மெயின்டைன் பண்ண முடியும், ரன் பண்ண முடியும். இல்லாட்டி கொஞ்சம் டைட்டாக தான் இருக்கும். இதுவும் கடந்து போகும் அப்படின்னு நினச்சிக்கணும். ஓகேவா? ரைட். இன்றைக்கி ஈவினிங், நாளைக்கு ஈவினிங் கிளாம்பாக்கம் பஸ் ஸ்டாண்டெல்லாம் அப்படியே கூட்டம் வழியும் நான் நினைக்கிறேன். பயங்கர கூட்டமாக இருக்கும். ஏன்னா ஊருக்கு போகிறவங்களாம் திருச்சி, மதுரை, மேல்மருவத்தூர் இந்த வழியாக தான் போவோம், விழுப்புரம், திண்டிவனம். ஸோ இந்த பக்கம்லாம் கூட்டம் நிறையா இருக்கும். ஏன்னா ஒன்று புரியல, இப்போ கோயம்பேடுக்கு பஸ் ஸ்டாண்ட் ஓப்பன் பண்ணிட்டாங்க. திருப்பதிக்கு போகிறதுக்குன்னா நான் மாதவரம் போயிட்டு மாதவரத்துலேருந்து டூ வீலர் விட்டுட்டு திருப்பதி போவேன். இப்போ திருச்சி மதுரைனா கிளாம்பாக்கம் போவோம். அப்புறம் கோயம்பேடுலேருந்து எந்த பக்கம் போவோம்? இந்த இது ஒரு இந்த ஆற்காடு, வேலூர் இப்படி போகிற பஸ்ஸு போகுமா தெரில எனக்கு, அவ்வளோ தெரில. தெரிஞ்சால் சொல்லுங்கள். ஆனால் கிளாம்பாக்கம் பஸ் ஸ்டாண்ட் ஓப்பன் பண்ணது உங்களுக்கு வசதியாக இருக்கா இல்லையா? அதையும் சில பேர் கமெண்ட்டில் சொல்கிறதுலாம் சொல்லுவாங்க. ஏன்னா திருச்சிலேருந்து எங்கள் மாமியார் எங்கள் ஒய்ஃபெல்லாம் வந்தாங்க இல்லையா, கிளாம்பாக்கத்தில் இறங்கிட்டு கிளாம்பாக்கத்துலேருந்து சென்னை சிட்டி பஸ் வர்றதுக்குள்ள போதும் போதும்னு ஆயிடுச்சான். ரொம்ப கஷ்டப்பட்டாங்க. பட் கோயம்பேடு அப்படி கிடையாது. கோயம்பேடு இறங்கணுன்னே வெளியே வந்து மப்ச அவுட்டர் மப்சல் பஸ்ஸு இறங்கணுன்னே சிட்டி பஸ் கடகடன்னு வந்துடலாம். ஆனால் கிளாம்பாக்கத்துலேருந்து மப்சல் பஸ் இறங்கிட்டு சிட்டி பஸ் வரது ரொம்ப தொலைவு நடந்து வர வேண்டியது இருக்காங்க. வயசானவங்க நடக்கிறது கஷ்டப்படுறேன்றாங்க. அது எந்த அளவுக்கு தெரில. அதுவும் ஒரு வேளை பழகி போயிடுமான்னு சொல்ல தெரில எனக்கு. நம்ம மக்களுக்கு இதெல்லாம் பழகி போயிடுச்சு. ஜோன்னு மழை பெஞ்சிச்சு, ஆவும் எப்பா எம்மான்னு கஷ்டப்பட்டோம், மறந்து போச்சு. ஆறாயிரம் ரூபா கொடுத்தோன்னா எல்லாம் மறந்து போச்சு, அவ்வளோதான். ரேஷன் கார்டில் ஒரு ஆயிரம் தர போகிறாங்க, பார்க்கலாம் அது எவ்வளோ கூட்டம் இருக்க போதும். ஒரு மூணு நாள் முன்னாடி லைன் ஃபுல், ரொம்ப நேரம் லைன் நின்றுட்டு கிட்ட போனால் டோக்கன் இல்லைன்ட்டாங்க. திரும்பி வந்துட்டேன். சரி, இதெல்லாம் நம்ம மக்களுக்கெல்லாம் அடுத்து மறந்துடும். ஆயிரம் ரூபா கையில் வந்து மறந்துடும். இதுதான் பேசணும், உங்ககிட்ட பேச வரல, என்னமோ பேச. நேற்று ஈவினிங் இந்த Gayathri sister, thank you very much Gayathri sister, வந்து சூர்யாவை பார்த்துட்டு எங்கள் ஒய்ஃபை பார்த்துட்டு பேசின்னு போனாங்க. காயத்ரி சிஸ்டருக்கு நிறைய பேர் சப்போர்ட் பண்ணி பேசியிருந்தீங்க. சப்போர்ட் பண்ண அனைவருக்கும் நன்றி. அவங்க நல்ல உள்ளங்க, அவங்க பெரிய நல்ல உள்ளம். என் தம்பி என் ஒய்ஃபெல்லாம் ரொம்ப பிடிக்கும் அவங்களுக்கு. Thank you thank you Gayathri sister. வீட்டுக்கு வந்து சூர்யாவை பார்த்ததுக்கு, எங்கள் ஒய்ஃபை பார்த்ததுக்கு, பேசுனதுக்கு. முக்கியமாக சூரிக்கு வந்து வெளியேந்த ஆளுங்க வந்து பேசினா ரொம்ப சந்தோஷப்படுவோம்.
அதுதான் அவனுக்கு நம்ம கொடுக்குற சந்தோஷம், வேறு ஒன்றும் கிடையாது. வாங்க இன்னொரு பேசி இன்னொன்று பேசுறேன்னு கீழே போகலாம். பேசுறதுலாம் அப்படியே ரெண்டு மணி நேரம் கூட நான் பேசுவேன், உங்களுக்கு போர் அடிச்சிடும். எந்திரிச்சிட்ருக்கான். சார் வணக்கம் சார்.
ம் வணக்கம்.
வணக்கம் சார்.
வணக்கம்.
ஏன் சார் எந்திரிக்கல இன்னும்? ஏன் சார் எந்திரிக்கல? கால் ஆடுதா? என்ன ஆகுது கால்? என்ன ஆகுது கால்? வேணாம் வேணாம் வேணாம். என்ன ஆகுது கால்? என்ன ஆகுது கால்? என்ன ஆகுது?
அடு.
ஆடுதா? சுடு தண்ணி வைக்கவா?
ம்
வணக்கம் சொல்கிறியா?
வணக்கம்.
யாருக்கு? யாருக்கு வணக்கம்? இவங்களுக்கா? நான் உட்காந்துக்கிறேன், உட்காந்துடவா?
ஆ
யூரின் ஃபுல்லாகிட்டுருக்கு. தலைக்கண்ணி எடுக்கிறேன், தலைக்கண்ணி எடுக்கிறாரு, இதெல்லாம் எடுக்கிறாரு. ஒரு நிமிஷம் இரு.
வணக்கம். வணக்கம். நாளைக்கு அப்பா நாளைக்கு நிகழ்ச்சி காப்பி வாங்க. நான் தான் தண்ணி கொதி காப்பி கொதிக்க நான் தான் தண்ணி கொதி.
குடிச்ச தண்ணி குடிச்சிட்டே இல்லையா? குடிக்க போறியா? சூரியக்கிட்ட ஒரு நல்ல பழக்கம். காலை எந்திரிச்ச உடனே பக்கத்தில் தண்ணி வச்சுவா, தண்ணி குடிச்சிருவான். தண்ணி குடித்தா உடம்புக்கு
நல்லது நல்லது.
ஓ கெட்டதுன்றான்.
நல்லது.
சரி ஓகே. நீ டேட் பார்த்தியா இல்லையா?
சரி, டேட் பாரு, டேட் பாரு, அங்கே பாரு. பார்த்துட்டியா? இப்போ சொல்லு. நான் சொல்கிறேன் ஃபஸ்ட், நீ சொல்கிறியா? ஆ இன்னை இரு, நான் சொல்லிடுறேன் ஃபஸ்ட்டு.
நானு
இரு இரு, நான் சொல்லிடுறேன், நான் சொல் கொஞ்சம் இரு, நான் சொல்லிடுறேன்.
நானு நான் நானு நான்
நான் சொன்ன பண்ணி சொல்லு. நான் நீ சொன்ன நான் சொல்ல பண்ணி சொல்லு. கண்ணு கம்மி, கண்ணு கம்மி. சரி, ஓகே. இன்றைக்கி டேட் வந்து நாற்பது முப்பது ரெண்டாயிரத்தி அறுபது. என்ன?
പന്ത്രണ്ട് ഒന്ന് രണ്ടായിരത്തി എട്ടപ്പ എട്ടപ്പത്ത് നാല് വെള്ളി.
ஆ ஆ ஆ ரைட். இன்னும் வெள்ளிக்கிழமையா? எனக்கே தெரியாது, சூரிய கரெக்டாக சொல்லிட்டான். அப்புறம் இன்னும் சொல்ல வந்தேன், நேற்று யார் வந்து உன்னை பார்த்தது?
ഗയാച്ചേക്ക തെഗ് അയലി എട്ട്.
thanks சொன்னியா உங்களுக்கு? Right, okay. அதே மாதிரி பிரியா அக்கா ஒன்று வந்து பார்க்கணும்னு சொல்லியிருக்கிறாங்க.
ആ
அந்த வாட்சி கொடுத்தாங்க இல்லையா? எங்க அங்கே இருக்கா? வந்து பார்க்க சொன்னாங்க.
வாங்க.
ம் ரைட், வருவாங்க கண்டிப்பாக. ஓகே, எல்லாரையும் வர சொல்லு. எல்லாம் உன்னை பார்க்கணும்ல, எல்லாம் பார்த்தா
கூட்டமா வாங்க.
கூட்டமாக வாங்க, கூட்டமாக வாங்க. சூரிய வந்து சூரியன் ஒன்றும் இல்லைங்க, ஜஸ்ட் அவங்ககிட்ட பார்த்து ஆ சேர் போட்டு உட்கார வச்சிடலாமா?
அங்க உக்கா.
அங்கே சேர் போட்டு உட்கார வச்சிடலாம். ஒருத்தர் ஒருத்தர் வந்து பார்க்க. அவனுக்கு வந்து அட்ராக்டிவ், அதாவது மற்றவங்கிட்ட புதுசு புதுசாக ஆளுங்களை பார்க்கணும், புதுசு புதுசாக பேசணும்னு ஒரு ஆசை, அவ்வளோதானே.
ஆ
வேறு பெரிய ஆசைலாம் கிடையாது அவனுக்கு. என்னப்பா இவனை வீட்டை விட்டு வெளியே போக முடியாது, இவனை தான் வந்து பார்க்கணும். அதுக்கோசரம் தான் நான் வந்து வாங்க பிரதர்ஸ் அண்ட் சிஸ்டர் நம்ம வீட்டுக்குன்னு சொல்கிறேன். ஓகேவா? அப்புறம் ஒரு நிமிஷம் இருங்க, ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வச்சு பியூலா சிஸ்டர்னு நினைக்கிறேன் பேரை சொல்ல சொல்லியிருந்தாங்க. ஒரு நிமிஷம் இருங்க. ஓகே, ஃபெரோஸ் அவருடைய ஆயிரம் ரூபா வாங்கினாரா போன இடம் தெரியல சொல்லியிருக்கிற கமெண்ட்டில்.
உனக்கு
ஓகே பிரதர், அதான் நம்மள ஆயிரம் ரூபா இந்த ஒரு நாளைக்கு ரெண்டு நாளில் ஒரே நாளில் கூட காலி ஆகிடும் ஆயிரம் ரூபா இல்லையா? ஒரு அரிசியும் ஒரு சிக்கன் ஒரு அரை கிலோ வாங்கியிருந்தால் முடிஞ்சு போச்சு ஆயிரம் ரூபா. ஆ வண்டி போகுது. சரி, ஓகே. ஃபிரோஸ் ஃபிரோஸ் அவங்களுடைய பொண்ணுக்கு இன்னைக்கு பர்த்டே. ஹாப்பி பர்த்டேம்மா.
அப்பேட்டம்மா.
உங்கள் பொண்ணு பேரை சொல்லல பாருங்க, அவங்க பொண்ணு பேரை சொல்லாம என் பொண்ணுக்கு ஹாப்பி பர்த்டே சொல்லுங்கன்ட்டாங்க. Happy birthday. அப்புறம் பியூலா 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 சொல்லு.
அப்பே
பியூ B B U B U law என்னது?
Z B U B O ல பி ஓ ல
ஆ ஹாய் சொல்லு.
ஐ
அவங்க ஹாய் சொல்ல சொல்லியிருந்தாங்க. Right, okay. இப்போ நான் கடைக்கு போயிட்டு பால் வாங்கணும், கொஞ்சம் வேலை நிறைய வாங்க வேண்டியிருக்கு. அப்படியே வாங்கி வந்துட்டு சூரிய சுடு தண்ணி வச்சுட்டு சூரியனை குளிப்பாட்டிடுறேன். சூரிய க டக்குன்னு எந்திரிக்க முடியல.
ஆ
இந்த குளிர்காலம் வந்துச்சுனால அவன் காலை அப்படியே நரம்பெல்லாம் இழுத்துக்கும். ட்ரை பண்ணு, காலை ட்ரை பண்ணு. ஆ எடு, காலை எடு பார்க்கலாம்.
ஆ இந்த ஆ அதாவது அவன் கண்ட்ரோல் இல்லாமல் எந்திரிக்கும். அந்த கால் வந்து அவனுக்கு ஃப்ளெக்சிபிள் ஆனால் தான் சூர்யால எந்திரிச்சு உட்கார முடியும். கால் வந்து கட்டை மாதிரி ஆகிடும், அப்படியே கட்டை மாதிரி ஆகிடும். அது கொஞ்சம் கொஞ்சமாக ஃப்ளக்சுவேஷன் இந்த இடத்துல அவன் தட்டி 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 தட்டு, முள்ளமாக தட்டு, முள்ளமாக தட்டு, முள்ளமாக தட்டு சூரி தட்டுக்கோ. எப்படி தட்டி எந்திரிப்ப சொல்லு, எப்படி தட்டி எந்திரிப்ப? அந்த மாதிரி லைட்டாக கொஞ்சம் கொஞ்சமாக தட்டி கால் லூஸ் பண்ணி எந்திரிச்சிருவான். கடவுள் வந்து கஷ்டப்படுறவங்க தான் சோதனை தருவாங்க. சூரியனுக்கு சோதனை கொஞ்சம் ஜாஸ்தியாகவும் இருக்குது. என்ன பண்ணுறதுங்க? ஏன்னா சூரிக்கு
ஜீம்பு பாப்பா, ஜீம்பு பாப்பா.
ஆ பாய் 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 சொல்லு, பாய் பாய், அப்புறம் பார்க்கலாம் சொல்லு.
பாய் பாய். பார்க்கணும் அப்பல.
பா அப்பால ரைட் ஓகே.
ஐயோ.
ம்.
பெரிய தலைவரை இந்த உலகத்துல பார்க்க முடியாது. அன்பும் பண்பும் மரியாதையும் ஒன்றா இருக்க ஒரே தலைவர் நம்ம விஜயகாந்த் சார் மட்டும்தான். அந்த மாதிரி யாருமே கிடையாது. பார்த்தீங்களா?